ஜமாத்துலமா சபையினுடைய மாவட்ட வட்டார நிர்வாக பெருமக்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக ஆமீன் எத்தனையோ விஷயங்களை இந்த நாட்டில் தெரிந்தே இழந்து கொண்டிருக்கிற ஒரு சமூகம் இஸ்லாமிய சமூகம் எங்களுக்கு தெரியும் இதையெல்லாம் நாங்கள் இழக்கிறோம் இது எங்கள் கை மீறி போகிறது கைவிட்டு போகிறது எங்களை உணர்கிறோம் ஆனாலும் இந்த நாட்டினுடைய ஒற்றுமை குலைந்து விடக்கூடாது என்பதற்காக இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக எங்களுடைய முன்னோர்கள் இந்த மண்ணில் சிந்திய இரத்த துளி அசிங்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அத்தனையும் பொறுத்து கொண்டு இந்த நாட்டிலே இன்னும் நாங்கள் அனைத்தையும் பொறுத்து கொண்டே வாழக்கூடிய பழகி கொண்டிருக்கிறோம் தர்மம் என்பது சாதாரணமாக எல்லா மதமும் ஒரு சாதாரண மனிதன் கூட ஏற்றுக்கொள்கிற ஒரு காரியம் தர்மம் தலை காக்கும் என்பார்கள் நம் தலை மட்டுமல்ல தலைமுறையை காக்கும் என்று வியாக்கியானம் சொல்வார்கள் தலைமுறையை காக்கிற தர்மத்தை எல்லா மதங்களும் கொடு என்றது ஆனால் ஒரே ஒருவன் அதை பிடிக்குகிறேன் என்கிறான் அவன் பாசிசவாதி அவன் கொடுத்து பழகாதவன் எப்போதும் பிடுங்கி பழக்கப்பட்டவன் எல்லோருடைய விஷயத்திலேயும் அபகரித்து பழக்கப்பட்டவன் அவன் இந்து அல்ல அவன் இந்துத்துவவாதி இந்து மதம் கொடுத்து பழகிறது இந்துவில் இந்து தர்மத்தில் ஏதாவது தவறு செய்துவிட்டால் விட்டால் கூட பிரயாசித்தம் செய்த வேண்டும் ஏதாவது தர்மம் செய்ய வேண்டும் தர்மத்தின் மூலமாக தங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று மதங்கள் சொல்கிறது ஆனால் இந்த மதவாதிகள் அடுத்தவர்கள் செய்த தர்மத்தை பிறர் செய்த தர்மத்தை பிடுங்க நினைக்கிற நிலைதான் இந்த திருத்த சட்டங்கள் அன்றைய முன்னோர்கள் மட்டுமல்ல இன்றைய நாள் வரைக்கும் கொண்டே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு மட்டுமல்ல வக்ஃபு நேற்று ஒரு பள்ளிவாசல் திறக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால் அந்த பள்ளி அல்லாவுக்காக இறைவனுக்காக என்று வக்ஃபு செய்யப்படுகிறது இதில் யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது எல்லா இஸ்லாமிய சகோதரனும் இங்கே வணக்கம் பெற முடியும் என்கிற நிலைதான் வக்ஃபுக்குண்டான அடையாளம் எல்லோரையும் அரவணைக்க வேண்டும் என்பதற்குத்தான் வக்ஃபே செய்யப்படுகிறது ஆனால் அந்த வக்ஃபனுடைய சொத்துக்களில் கை வைக்கிற மோசமான வேலையை இந்த நாடு செய்து கொண்டிருக்கிறது நாட்டினுடைய பிஜேபி அரசு செய்து கொண்டிருக்கிறது நல்ல யோசிங்க இந்த சட்ட மசோதாவை முன்மொழிந்தவர் கிரண் ரிஜிஜு அருணாச்சல பிரதேசத்தினுடைய பௌத்த மதத்தை சார்ந்தவர் இந்திய அருணாச்சல பிரதேசத்தினுடைய பகுதியை சீனா கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது நீங்கள் கோடி சொத்தை சொத்துக்கள் எனவே இதை போட என்று நினைக்கிறீர்களோ இதைவிட பன்மடங்கான சொத்தை இந்திய தேசத்தின் சொத்தை இந்தியாவுக்கு சொந்தமான சொத்தை சீனா அபகரித்துக் கொண்டிருக்கிறது நாடு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது யார் இந்த சட்டத்தை முன்மொழிந்தாரோ அந்த கிரண் ரிஜிஜு அருணாச்சல பிரதேசத்தை சார்ந்தவர் இந்தியாவினுடைய சொத்தை விட்டுக் கொண்டிருக்கிறார் பிற மதத்துக்கு நாட்டுக்கு விட்டுக் கொடுக்கிறார் ஆனால் இந்த நாட்டில் ரத்தம் சிந்தி சுதந்திரத்திற்காக பாடுகட்டவர்களுடைய சொத்தை பிடுங்க வேண்டும் என நினைக்கிறார் சாதாரணமாக சொல்கிறேன் இதை எல்லோரும் பேசுவார்கள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது இந்த திருத்த சட்டத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை சொல்கிறார்கள் புரியும்படியாக சொல்கிறேன் ஒரே ஒரு விஷயத்தை ஒரே ஒரு உதாரணத்தை அம்பானியனுடைய ஆண்டிலியா மும்பையினுடைய கரீம்பா இப்ராஹிம் ஹாஜா யதீம் ஹானா என்பதற்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்தில் செய்யப்பட்ட நிலம்தான் இன்று அம்பானியுடைய மிக பிரமாண்டமான மாளிகையாக இருபத்தி ஏழு மாடி கட்டிடமாக நிற்கிற ஆண்டிலியா இந்த இடத்தை அவர்கள் ஆயிரத்தி அறக்கட்டளையின் மூலமாக ஆண்டிலியா கமர்ஷியல் பிரைவேட் கொண்டதாக வாங்கியதாக சொல்கிறார்கள் ஆனால் இஸ்லாமிய சொல்கிறது இஸ்லாமிய மதம் சொல்கிறது எந்த ஒரு வக்ஃபு சொத்து நிர்ணயம் செய்யப்பட்டு விட்டதோ இறைவனுக்கென்று வழங்கப்பட்டு விட்டதோ அதை யாருக்கும் எந்த காலத்திலேயும் எவனுக்கும் விற்பதற்கு அருகதை இல்லை நானே ஒரு ஒப்ப ஒரு சொத்தை இறைவனுக்கென்று எழுதி வைக்கிறேன் பிறகு நானே அதை உரிமை கிடையாது ஒரு முறை நான் இறைவனுக்கென்று கொடுத்து விட்டால் என்னுடைய வாரிசுகள் அதில் அதில் வந்து கேள்வி கேட்க முடியாது முடியாது என்னை சார்ந்து யாரும் பேச ஆனால் இந்த அம்மானியினுடைய சொத்து நான் இதை ஏன் சொல்கிறேன் என்றால் புரிவதற்காக என்னதான் நடக்குது இந்த சட்டத்துல இது ஏன் இந்த திருத்த சட்டத்தை எல்லோரும் ஒன்றிணைந்து இஸ்லாமியர்கள் மட்டுமல்லவே முஸ்லிம்கள் மட்டும் இதை எதிர்க்கவில்லையே ஒட்டுமொத்த தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எதிர்த்ததே ஒட்டுமொத்த நாடு இன்று சுப்ரீம் கோர்ட்டிலே சார்ந்தவர்கள் அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும் இயக்கத்தை சார்ந்தவர்களும் தொடர்ந்து மண் போட்டுக் கொண்டே இருக்கிறார்களே என்ன காரணம் ஏன் எதிர்க்கிறது என்றால் சாதாரணமாக திருத்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை ஒரே ஒரு விஷயத்தை இந்த ஆண்டிலியா இது வக்ஃபு சொத்து எனவே இந்த சொத்து மீண்டும் வக்ஃபுக்கு திரும்பி வர வேண்டும் இது அம்பானிக்கு சொந்தம் அல்ல என்றால் இந்த திருத்த சட்டத்தின் பிரகாரம் மும்பை மாவட்ட கலெக்டர் இடத்தில் போயி இது என்ன சொத்துன்னு கேட்கணும் இது வக்ஃபுப் சொத்தா அல்லது வக்ஃபுப் சொத்து இல்லையா என்று மாவட்ட கலெக்டர்ட்ட கேட்கணும் இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது வக்போடு சொல்லும் இது எங்கள் சொத்து எப்போ உள்ளது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தில் நிறுவப்பட்டது என்ன நடந்தது அனாதை பிள்ளைகள் படித்துக் கொண்டிருந்தார்கள் சிவன் சொத்து குலநாசம் என்பார்கள் சிவனுடைய சொத்தில் கை வைத்தால் அவன் குளமே நாசமாகும் என்று சொல்லி தருகிற மதம் இந்து மதம் அந்த மதத்தை மிக தீவிரமாக கடைபிடிக்கிறேன் என்று சொல்லுகிற வழிகள் அதே இறைவனுடைய சொத்தில் கை வைக்க துணிகிறார்கள் என்றால் அவர்கள் மட்டுமல்ல குல நாசத்தை சந்திப்பதற்கு தயாராகிறார்கள் இப்ப கொண்டு போய் கொடுக்கிறீங்க இது யாருடைய நிலம்னு கேட்கிறீங்க கேக்கும்போது மும்பை மாவட்ட கலெக்டர் இது சொத்து அல்ல என்று சொல்லிவிட்டால் வேலை முடிஞ்சு போச்சு ஒருவேளை கலெக்டர் நம்முடைய தமிழகத்து சிஎம்ஐ போலவோ தமிழகத்து எம்பிக்களை போலவோ நல்லவர்களாக இருந்துவிட்டால் நல்லவர்களாக இருந்தால் நீதவான்களாக இருந்தால் நியாயத்தின் பக்கம் நிற்பவராக மாவட்ட கலெக்டர் இருந்தா அப்ப இந்த செய்யும் இந்த திருத்த சட்டத்தில் பிரச்சனை என்று கேட்டால் அதற்கு அடுத்த சட்டம் இருக்கிறது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு மேல் ஒருவர் ஒரு வக்ஃப்சத்தை ஆக்கிரமித்திருப்பாரே ஆனால் அது அவருக்குரிய நிலமாகவே மாற்றப்படும் என்று திருத்த சட்டம் சொல்கிறது ரெண்டாயிரத்தி ரெண்டா ஆச்சு பதிமூணு வருஷம் ஆச்சா அம்பானியினுடைய ஆண்டிலியா யாருக்கு அம்பானிக்கு சொந்தம் இப்ப புரியுதா இந்த திருத்த சட்டம் எப்படி வந்தது ஏன் இதை மோசமானவர்கள் ஆதரித்தார்கள் எப்படி இதை நீதவாங்கல் என்று சொல்கிற எம்பிக்கள் முதல் கொண்டு ஆதரித்தார்கள் அவர்கள் எதற்காக ஆதரித்தார்கள் என்பது இப்ப புரியுதா ஆண்டிலியா பாதுகாக்கப்படுகிறது இன்னொரு திருத்த சட்டத்தை கொண்டு ஒருவேளை அந்த சட்டமும் பாஸ் ஆகல என்கிற ஒரு நிலை வந்தால் அப்ப வக்போர்டுடைய பிரச்சனை இது என்ன முடிவு செய்யணும் முடிவு செய்யணும் இதுவரைக்கும் இருக்கக்கூடியவர்கள் முஸ்லீம்களாக இருந்ததின் காரணத்தினால அவங்க இதை விட்டுக் கொடுக்க தயாரா இருக்க மாட்டாங்க அதனால இதை உள்ளே கொண்டு வந்து உறுப்பினர்களை மற்ற உறுப்பினர்களை மற்ற சமுதாயத்தை சார்ந்த உறுப்பினர்களை உள்ள கொண்டு வந்து சேர்க்கணும் இருபத்தி ரெண்டு பேர்ல பன்னெண்டு பேரு மாநில வக்ஃபு வாரியத்தில் இருக்கணும் இதுல பதினோரு பேர்ல ஏழு பேர் முஸ்லிம் அல்லவாதவர்களாக இருப்பதற்கு இந்த திருத்த சட்டம் வழி செய்கிறது பதினோரு பேர் தான் வக்போர்டு உறுப்பினர்கள் பதினோரு பேர்ல ஏழு பேர் வரை ரெண்டு பேரு மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ இப்படி ஒவ்வொன்றாக பதினோரு பேர் வரை முஸ்லீம் அல்லாதவர்கள் இந்த வக்போர்டுக்குள் வருவதற்கு இந்த திருத்த சட்டம் வகை செய்கிறது இப்போ வக்போர்டுல முஸ்லீம் அல்லாதவர்களை சேர்க்கலாம் அப்படின்னா சங்கிகள் யாரை சேர்ப்பாங்க சங்கிகள் யாரை கொண்டு வந்து உள்ள நுழைப்பாங்க யார் அந்த உள்ளே இருப்பார் நீதிபதிகளுடைய பேரே நீதிபதியாக இருக்க வேண்டியவர்கள் நீதத்தை செலுத்த வேண்டியவர்களிடத்திலேயே கெஞ்சி கூத்தாடி நீதியை பெற வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கிற நாம் அந்த பேரில் யாரு நபர்கள் ஏழு நபர்கள் அவர்களுக்கு சார்ந்தவர்களாக இருந்தால் ஈஸியா கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க இந்த நிலம் முழுக்க முழுக்க அவர்களை சார்ந்ததே என்று இதுதான் இந்த திருத்த சட்டத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் அதனால்தான் இந்த சங்கிகள் இந்துக்கள் அல்ல இவர்கள் இந்துத்துவவாதிகள் நீதியாக இருந்தால் இவர்களுக்கு புதைக்கணும் ஒற்றுமையாக இருந்தால் அதை குலைக்கணும் முஸ்லிமாக இருந்தால் அவனை விரட்டணும் இந்துவாக இருந்தால் அவனை மிரட்டணும் பார்த்திருப்பீங்க இந்து என்றாலும் விடமாட்டார்கள் அவனை மிரட்டுவார்கள் படிப்பாக இருந்தால் அதை கெடுக்கணும் விலையாக இருந்தால் உயர்த்தணும் இன்னைக்கு ஐம்பது ரூபா கூடிடுச்சு பணமாக இருந்தால் பிடுங்கணும் சூவாக இருந்தால் நக்கணும் என்பதை தவிர வேற எதுவும் தெரியாத சங்கிக் கூட்டம் இந்த சங்கி கூட்டங்கள் நாங்கள் ரொம்ப கண்ணியமாக பேச கற்றுக்கொண்டவர்கள் கனிமொழி அவர்கள் இருக்கும் போது நான் மோசமான வார்த்தைகள் உச்சரிக்க மாட்டேன் எப்பவுமே எங்களுடைய வார்த்தைகளிலிருந்து இருந்து ஏன்னா ஆன்மீகத்தை சார்ந்தவர்கள் என்பதனால மோசமான வார்த்தைகள் வராது ஆனாலும் மனுஷன் தானே ஆனாலும் மனுஷன் தானே என்னுடைய சொத்து என் கண்ணுக்கு முன்னாலே அபகரிக்கப்படுகிற போது இந்த மோசமான சட்டங்கள் வந்து நிற்கிற போது எப்படி தெரியுமா இந்த நாட்டை இந்த நாட்டை நாம் காத்து கட்டி காப்பாற்றிய போது இந்த நாடு நம்முடைய இந்திய நாடாக மாறிய போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பாரதியாரை போலவே திலகம் சாரண பாஸ்கர் சுதந்திரமே வாழ்க என்று ஒரு கவிதை எழுதினார் ஏவலராய் ஏது மரியாதவராய் கோலையராய் இறநுன்போராய் சேவகராய் சிறம்பணியும் அடிமையராய் செயலிழந்த சிலை போன்றோராய் கேவலமாய் வாழ்ந்தயமை யாவருடனும் சமமாக்கி கீர்த்திமிக்க காவலராய் ஆக்குவித்த சுதந்திரமே வாலியனி கடைசி மட்டும் என்றார் அப்படித்தான் இந்த சமூகம் இஸ்லாமிய சமூகம் ஒன்றுமில்லாத நிலையில் இருந்த போது கூட அம்பேத்கர் அவர்களுடைய இந்த அழகான சட்டத்தின் மூலமாக எல்லோரையும் அரவணைக்கிற சட்டமாக மாறியிருந்தது ஆனால் அதே சரவண பாஸ்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றிலேயே அன்றும் இன்றும் என்கிற தலைப்பில் இன்னொரு கவிதை வடிக்கிறார் சுதந்திர சூரியன் தோன்றிவிட்டால் நான் அல்ல அவர் சொன்ன வார்த்தை ஐம்பத்தி மூன்றில் சொன்ன வார்த்தை சுதந்திர சூரியன் தோன்றிவிட்டால் மக்கள் தொல்லை அகன்றுவிடும் என்றுரைத்தோம் சுதந்திரம் வந்தது கண்டுகொண்டோம் மக்கள் தொல்லை முழுவதுமாய் என்றும் அகன்றிட காணவில்லை அப்படியானால் இன்னும் சூரியன் உதிக்க வேண்டும் என்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் சுதந்திர சூரியன் தோன்றிவிட்டால் மக்கள் தொல்லை அகன்றுவிடும் உரைந்தோம் சுதந்திரம் வந்தது கண்டுகொண்டோம் மக்கள் தொல்லை முழுவதும் அகன்றிட காணவில்லை ஆளும் உரிமை அடைந்து விட்டால் மக்கள் ஆதிக்கம் ஒளிஞ்சிவிடும் என்று ஆளும் உரிமை அடைந்தவுடன் நாமே ஆதிக்கம் செய்ய துணிந்து விட்டோம் மாற்றான் பிடிப்பை அறுத்து விட்டால் இங்கு மக்களின் ஆட்சி மலரும் என்றோம் மாற்றான் பிடிப்பு அகன்ற பின்னே ஏழை மக்களை நாமே மறந்து விட்டோம் அன்று சுதந்திரத்திற்காக குரல் கொடுத்தோம் வெப்பம் செஞ்சினோம் இந்த நாட்டின் சுதந்திரத்தை பெற்றோம் ஆனால் காப்பாற்ற தெரிந்த நமக்கு மீண்டும் அதை கயவர்கள் கையில் ஒப்படைத்து விட்டோம் மீண்டும் காப்பாற்றாத வரை இந்திய மக்களுடைய சுதந்திரம் இல்லை நிம்மதி இல்லை எனவேதான் இதை இஸ்லாமியர்களுக்கு எதிரான நிகழ்வாக இந்த வக்ஃபை இஸ்லாமியர்களுக்கு எதிரானதாக பார்க்க வேண்டாம் பார்க்க இது இந்திய பிரஜைகளுக்கு எதிரான தாக்குதல் இது இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கு எதிரான தாக்குதல் எனவேதான் அனைத்து கட்சிகளை சார்ந்தவர்களும் எல்லா இயக்கத்தை சார்ந்தவர்களும் சில புல்லுரிமிகளை தவிர மற்றவர்கள் அனைவர்களும் இந்த சட்டத்திற்கு எதிராக காய் நகர்த்துகிறார்கள் இந்த சட்டத்தை எதிர்க்கிறார்கள் எனவே நிச்சயமாக இதில் வெற்றி கொள்ள வேண்டும் வெற்றி கொண்டால் மட்டுமே இந்தியாவினுடைய சமத்துவத்தை நம்மால் பாதுகாக்க முடியும் சமாதானத்தை நம்மால் பாதுகாக்க முடியும் மீண்டும் ஒரு போர்க்களத்தை மீண்டும் ஒரு சிரமத்தை மீண்டும் ஒரு கஷ்டத்தை நிச்சயமாக இந்தியா ஏக்காது இந்தியாவுக்கு தேவையில்லை ஆலிம்கள் மிகச்சரியாக வடிவமைக்கப்பட்டவர்கள் நேரத்திலும் கூட எவ்வளவுதா இருந்தாலும் கூட எங்களுடைய நேரத்துக்குள் எங்களுக்கு நானும் பின்பற்றி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் அல்லா ஜலுவா இந்த புனிதமான நாளில் நாம் கேட்கிற இந்த புனிதமான நிகழ்வை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான்